ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார்னு வச்சு அலுத்து போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படியே நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நூற்றம்பது கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பை எடுத்து குக்கரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு நாலு உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுக்க போகிறோம். பாசிப்பருப்பு நல்லா குழைய வெந்து வந்துடணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துடலாம். ஒரு அரை மூடி தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, பத்து பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இதெல்லாம் சேர்த்து முதல்ல நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இட்லி தோசைக்கு மட்டும் கிடையாதுங்க, பூரி சப்பாத்தின்னு எந்த டிஷ்ஷுக்கு வேணாலும் இந்த சைடிஷ் அட்டகாசமாக இருக்கும். இதை நம்ம குக் பண்ணும்போதே நல்லா வீடு முழுக்க நல்லா வாசம் ஜம்முன்னு வருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மசாலா அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு கிராம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம போட்டு வதக்க போகிறோம். நல்லா வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதுங்க. அதோட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வரட்டும். செவக்க வெங்காயம் வறுபடணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வெந்து வந்துடணுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் திக்காகிற மாதிரி இருந்தால் நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா மைய வெந்து வந்துடணுங்க. அப்போ தான் இந்த டிஷ்ஷு சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு பதமாக இருக்கணும். இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கை இப்போ இதோட சேர்த்துக்க போகிறோம். நல்லா தோல் நீக்கிட்டு கையாலே மசிச்சு விட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதித்து வந்துருச்சுன்னா நம்மளோட சூப்பரான சைடிஷ் கடப்பா தயாராகிருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் இதை தோசையோடு தாங்க சர்வ் பண்ண போகிறேன். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கும் இந்த சைடிஷ் சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.